Hi friends, welcome to my channel. இப்போ தான் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அளவு எடுத்து எப்படி வந்து பிளவுஸ் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தெளிவாக பாருங்கள். ரொம்ப வள வளன்னு இழுக்க ஆரம்பிக்கல, தெளிவாக சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்லித்தரேன். இதில் குற்றம் குறை ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். இப்போ வந்து மடிப்பு எப்பவும் போல தான் இந்த பக்கம் இருக்கணும். நம்மளுக்கு மடிப்பு வந்து இந்த பக்கம் இருக்கணும், ஓப்பன் வந்து இந்த பக்கம் இருக்கணும். கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவு ஒரு ஸ்கேல் அளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உயரம் உயரம் வந்து பதினஞ்சு இன்ச்சு கஸ்டமரோட அளவு, அதுலேருந்து அரை இன்ச் ஏற்றிக்கிட்டோம். கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவு கேப் விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் அளவு, ஷோல்டர் வந்து பதினாறு இன்ச்சு. நம்ம ஷோல்டர் வந்து ரெண்டாக க பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு பதினாறு இன்ச்சு, பதினாறில் பாதி வந்து எட்டு, எட்டில் வந்து ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணிக்கணும். இங்கேருந்து எட்டு இன்ச் மார்க் பண்ணிட்டிங்களா? பதினாறு இன்ச்சு ரெண்டாக பிரித்து மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு அங்கேருந்து ஷோல்டர் வந்து மூணே கால் மூணே கால் இருக்கணும். மூணே கால் மார்க் பண்ணிவிட்டு மீதி வர்றது தான் நெக்கோட அகலம். நெக்கோட அகலம் வந்து மூணு இன்ச்சு வருதா? அதிலிருந்து பேக் நெக்கோட உயரம் வந்து ஒன்பதரை இன்ச்சு. கரெக்டாக வந்து ஒன்பதரை இன்ச்சை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இது ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு இந்த ஷோல்டரோட அளவு ஷோல்டரோட அளவு எடுத்துட்டிங்கன்னா ஆறே கால் ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த இடம் வந்து ஆறே கால் ஒரு பாயிண்ட்டு தான் நீங்கள் வைக்கணும். ஆறே கால் ஒரு பாயிண்ட்டுக்கு நேராக பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த இடமும் வந்து இங்கே என்ன அக அகலம் இருக்குதோ அதே அகலம் தான் இந்த இடத்துல இருக்கும் இருக்கணும். ஆறே கால் ஒரு பாயிண்ட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இது ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு மார்பு சுற்றளவு மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஏழரை. மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணுங்கிறது உங்களுக்கு அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் மெஷர்மெண்ட் எடுக்கிறது இதை முப்பத்தி ஏழரையை நாலாக பிரிச்சுக்கோங்க. முப்பத்தி ஏழரை இருக்குது, அதை வந்து நாலாக பிரித்தா ஒன்பதே கால் வருது. கரெக்டாக ஒன்பதே கால் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த பெண்டு ஸ்கேல் இருந்துச்சுன்னா இதை வச்சு இங்கேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு நேராக தான் வரணும். ஸ்கேல் வந்து இப்படியெல்லாம் வச்சிடக்கூடாது, குறுக்கியும் வச்சிடக்கூடாது. இதை வந்து கரெக்டாக வச்சு இங்கேருந்து அப்படியே ஒரு ரவுண்டு பண்ணிக்கோங்க. ரவுண்டு பண்ணிவிட்டு இடுப்பு சுற்றளவு இடுப்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஒன்று இருக்கா? முப்பத்தி ஒன்று நாலாக பிரித்தா எவ்வளோ வருது? எட் நாலாக பிரித்தா ஏழே முக்கால் வருது. ஏழே முக்கால் ஏழே முக்கால் வச்சு மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்கு டாட்டுக்கு ஒரு இன்ச்சு டாட்டுக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு வச்சு இதை அப்படியே ஒரு இங்கேருந்து மேலே இங்கே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு விட்டுருங்க. இங்கேயே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு இதை வந்து நேராக ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இங்கேருந்து கரெக்டான அளவுக்கு ஒரு லைன் மார்க் பண்ணிவிட்டு இது ரவுண்டு பண்ண இடத்துல இங்கேருந்து அப்படியே அளந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோலோட கரெக்டான அளவு வந்துடும். ஆம்ஹோல் வந்து பதினேழு இன்ச்சு, எட்டு எட்டும் பதினாறு, எட்டரை எட்டரை பதினேழு, கரெக்டாக எட்டரை இன்ச்சு வந்துடும். ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு லூஸும் விட தேவையில்லை. நான் எடுக்கிற மெஷர்மெண்ட்டுக்கு விட தேவையில்லை. ஒவ்வொருத்தங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றரை இன்ச்சு லூஸ் விடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியல. நான் அப்படி தான் வெட்டுறேன், கரெக்டாக தான் இருக்குது. நெக்கு ரவுண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா லைட்டாக ஒரு கால் இன்ச் உள்ளே தள்ளி ஒரு ரவுண்டு பண்ணிக்கிங்க. இது டிசைன் நெக்குங்கிறதுனால நான் கட் பண்ணலை. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் மார்க் பண்ணிவிட்டு மடிச்சு அடிக்கிறதில் ஜர்க்கா வெட்டிக்கிங்க. ஜர்க்கா வெட்டிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கிராஸு ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா பேக் தட்டை அப்படியே எடுத்து கரெக்டாக இந்த ஷோல்ட்ரு ஜாயிண்டும் இந்த ஷோல்டரும் இந்த ஆம் ஹோல் கிட்டே இந்த ஷார்ப்பு ரெண்டு ஷார்ப்பும் நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்படி போட்டிங்கன்னா கிராஸ் வந்து பக்காவாக விழுகும். ஃபஸ்ட்டு அவுட்லைன் மட்டும் வரைஞ்சிக்கோங்க. பேக் என்ன அக அளவு இருக்குதோ அதே அளவு தீ வரைஞ்சிட்டு இந்த பாயிண்ட்டு இந்த ஜர்க்கா வெட்டினதையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு தட்டு தட்டினிங்கன்னா பேக் நெக் வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, இது வந்து இந்த லைனில் விழுகும்.
இதை அப்படியே எடுத்துட வேண்டியது தான். எடுத்துட்டு முன் உயரம் ப்ரெஸ்ட்டோட அளவு வந்து பதிமூன்றரை இருக்கா, பதிமூன்றரை, அதிலிருந்து நீங்கள் ஒரு இன்ச்சு சேர்த்திடணும் ப்ரெஸ்ட்டோட அளவுக்கு. அப்போ பதினாலரை வைக்கணுமா, பதினாலரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் லைன் போட்டுட்டு ஃப்ரண்ட்டு பக்கம், இதான் வந்து முன்னாடி கழுத்து பக்கம் இருக்குது இல்லைங்களா, கழு கழுத்து பக்கம் வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த ஆம்ஹோல் சைடு பக்கம் இருக்குது இல்லைங்களா, ஆம்ஹோல் சைடு கிட்ட ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இது வந்து ப்ரெஸ்ட்டோட அளவு எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணணும். ப்ரெஸ்ட்டோட அளவு வந்து உங்களுக்கு அளவுக்கு மீறி பெருசாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து கொஞ்சம் கம்மியாகும். இந்த சைடில் வச்சுருக்கிற அளவு வந்து கொஞ்சம் கம்மியாகும். இந்த இடம் வந்து எப்போ போல் ஒன்றரை இன்ச்சு தான் வரும். மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு நெக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து ஏழரை இன்ச்சு ஏழரை இன்ச் வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. வச்சு பாக்ஸ் போட்டுட்டு இப்போ இதை என்ன பண்ணணும்னா, இந்த ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக கேட்பாங்க. ஃப்ரண்ட் நெக் வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னா தான் புடவை கட்டும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இங்கேருந்து ஒரு கால் இன்ச் உள்ளே தள்ளிடணும். கால் இன்ச்சு உள்ளே தள்ளிடணும். இந்த இடம் மட்டும் கழுத்துக்கு கீழே கால் இன்ச்சு. இந்த இடம் வந்து அதே அளவு தான் இருக்கணும். இந்த இடம் மட்டும் லைட்டாக உள்ளே தள்ளி அதே மாதிரி கொக்கி பக்கம் இந்த இடத்துலையும் வந்து கால் இன்ச் உள்ளே தள்ளிடணும். இது ரெண்டும் உள்ளே தள்ளிட்டிங்கன்னா ஷோல்டர்கிட்ட லைட்டாக கிராஸ், ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு கிராஸ். இதை அப்படியே ரவுண்டு பண்ணிக்க வேண்டியது. இப்போ வந்து இது ஸ்டிச் பண்ணி போடும்போது ஸ்ட்ரைட்டாக வரும். அந்த ஷோல்டர் ஷோல்டர் லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக அழகாக விழுகும். அடுத்தது டாட். டாட் வந்து இந்த கேப் வந்து எல்லாத்துக்குமே ஒரு மூணு மூணு மூணே கால் மூன்றரை இந்த இந்த கேப்பு வரணும். இந்த இடம் வந்து மூணே கால் வச்சுக்கலாம். மூணே கால் ப்ரெஸ்ட்டோட அளவை பொறுத்து தான் டாட்டோட அகலம் வந்து வேறுபடும். ப்ரெஸ்ட்டு வந்து அவங்களுக்கு உடம்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரெண்டு ரெண்டரை இந்த மாதிரி வச்சிங்கன்னா போதும். இவங்க ப்ரெஸ்ட்டு வந்து நல்ல அளவாக இருக்குது, அதனால் வந்து ஒரு மூணு இன்ச் அளவு மூணு இன்ச் அளவு வச்சுக்கிறேன்.
டாட்டோட உயரம் வந்து ஒரு மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஷார்ப்பு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இங்கிருந்து இந்த டாட்டு மூன்றரை இன்ச் உயரம் பண்ணோம்ல, இங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டாக லைன் வச்சு ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணிக்கோங்க. அஞ்சரை இன்ச்சு அளவு. இந்த கை டீப் எடுக்கும்போது என்ன பண்ணணும்னா இந்த இடமெல்லாம் எடுத்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு இதை தெரியலனா ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே தான் நீங்கள் டீப் எடுக்கணும். அதை விட்டுட்டு இங்கெல்லாம் நீங்கள் எடுத்துடக்கூடாது. லைட்டாக டீப்பு, அவ்வளோதான், அவ்வளோதான் எடுக்கணும். இந்த அளவுக்கு தான் நீங்கள் டீப் எடுக்கணும். இந்த டீப் வந்து இது வரைக்கும் இப்படி இழுத்துட்டு வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னா ப்ளவுஸ் வந்து இழுத்த மாதிரி வந்துடும். கிராஸ் வந்து உங்களுக்கு கோண கோணையாக ஒரு மாதிரி ஒன்றா வந்து கழுத்து பக்கம் இழுத்துரும், இல்லைன்னா கை பக்கம் இழுத்த மாதிரி போயிடும். அந்த டீப் எடுக்கிறது மட்டும் கவனமாக, கொஞ்சம் கவனமாக இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிற அளவுக்கு எங்கேயும் எக்ஸ்டெண்ட் போகக்கூடாது. இதை வந்து இப்படியெல்லாம் தள்ளி வந்துடக்கூடாது, இப்படியெல்லாம் தள்ளி வந்துடக்கூடாது. அப்படியெல்லாம் வராமல் நீட்டாக இப்படி எடுத்து விட்ருங்க. எடுத்துகிட்டு இதை அப்படியே கட் பண்ண வேண்டியது. இது ஏன் இங்கே நான் டீப் எடுக்க சொன்னேன்னா, இங்கே வந்து கால் இன்ச் உள்ளே தள்ள சொன்னேன்னா, நீங்கள் இங்கே கால் இன்ச்சு வந்து இந்த பக்கம் இழுத்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா கழுத்தில் வந்து லூஸ் அடிச்சிடும். கழுத்து லூஸ் அடிக்காமல் இருக்கிறது தான் இந்த பட்டி சைடு வந்து ஒரு கால் இன்ச் உள்ள தள்ளிடணும். ஷோல்டர் சைடு கால் இன்ச்சு கீழே இறக்கிடணும். இறக்கிட்டு இதை அப்படியே கட் பண்ண வேண்டியதுதான். எல்லா இடத்துலையும் நீங்கள் ஜர்க்கா வெட்டிடுங்க. டாட்டும் வந்து சென்டர் டாட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அஞ்சரை இருக்குது. இந்த இடம் வந்து இந்த பாயிண்ட்டு கிட்ட பிடிச்சிங்கன்னா இதோட அளவு தெரியும்.
அடுத்தது ஸ்லீவு. ஸ்லீவ் இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டு கீழே வந்து கிராஸ் இருந்துச்சுன்னா நீட்டாக எடுத்து வெட்டிக்கிங்க. இது லைனிங் கொடுத்து தச்சு திருப்புறதா இருந்துச்சுன்னா ஒரு கால் இன்ச் இருந்ததுன்னா போதும். இல்லைன்னா ஒரு ஒரு ஸ்கேல் அளவு வச்சிங்கன்னா மடிச்சடிக்க கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்கேல் அளவு வச்சிங்கன்னா மடிச்சடிக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ கை நீளம் வந்து எட்டரை இன்ச்சு. ஆம்ஹோல் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் வந்து இந்த அளவோட எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா லைனிங்கை கொஞ்சம் இப்படி தள்ளி போட்டு வெட்டிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும். லைட்டாக மட்டும் தள்ளி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் மட்டும் ஜாயிண்ட் வரும். கை நீளம் வந்து எட்டரை இன்ச்சுங்களா, எட்டரைலேருந்து ஒன்பதரை வைக்கணும். ஒரு அரை இன்ச் சேர்த்துக்கிங்க. அரை இன்ச் சேர்த்துக்கிங்க. இப்போ வந்து ஆம்ஹோல் வந்து எட்டரை இன்ச் வருது. ரெண்டாக பிரித்தா ரெண்டாக பிரித்தா எட்டரையா, அதையும் நீங்கள் வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ரெண்டாக பிரித்தா எவ்வளோ வருதுன்னா நாலே கால் வருது. அந்த நாலே காலை நாலு இன்ச்சு ஒரு கால் இன்ச்சு கம்மி பண்ணி நாலு இன்ச்சு இவங்களுக்கு வந்து இறக்கிடணும். நாலு இன்ச்சுக்கு இறக்கிடணும். இறக்கிட்டு ஆம்ஹோல் ஆம்ஹோல் வந்து எட்டரை, கரெக்டாக எட்டரை இன்ச்சு இந்த இடம் வச்சு எட்டரை கரெக்டாக இருக்கா? இது என்ன பண்ணணும்னா அப்படியே பெண்டு பெண்டு இதை வந்து லைட்டாக ஒரு அரை இன்ச்சு இல்லைன்னா முக்கால் இன்ச்சு கிராஸ் எடுங்க. இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு தள்ளி தான் வரணும் கிராஸு. ரெண்டு இன்ச்சு தள்ளி இப்படியே கிராஸ் எடுத்து கீழே கை சுற்றளவு வந்து பதிமூணே கால். பதிமூணே காலுன்னா ஆறரை ஒரு பாயிண்ட்டு, ஆறரை ஒரு பாயிண்ட் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ஸ்கேல் அளவு மார்க் பண்ணிக்கோங்க.
நல்லா ஷார்ப்பாக எடுத்துகிட்டு போயிடணும். இந்த அளவுக்கு டீப் எடுத்துக்கோங்க. சப்போஸ் டீப் வரல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாக பிரிச்சுக்கோங்க, ஒன்றா சேர்த்து வெட்டிடாதீங்க. ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரெண்டு பீஸ் மட்டும்தான் உங்களுக்கு டீப் எடுக்கணும், பேக்கில் இருக்கிறத எடுக்கக்கூடாது. எடுத்துக்கோங்க. எடுத்து எடுத்துட்டு அடுத்தது பட்டி. பட்டி எப்படி அளவு எடுக்கணுங்கிற சொல்லித்தரேன். பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு பட்டியோட நீளம் இங்கே வந்து மூணே கால் வச்சுருக்கோமா, இந்த டாட்டை விட்டுட்டு இதே மாதிரி மூணே கால், மொத்தம் பட்டியோட நீளம் வந்து பத்து இன்ச் இருக்கணும். இங்கே வந்து பத்து இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு ஊக்குப்பட்டி பக்கம் மூணு மூன்றரை இருந்ததுன்னா ஓகே, மூன்றரை இன்ச்சு இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி சைடு சைடு வந்து கரெக்டாக நாலே கால் வேணும். மேலே வந்து கால் இன்ச்சு விட்டாச்சு, கீழேயும் கால் இன்ச்சு விட்டு அதோடு சேர்த்து நாலே கால் இன்ச்சு நாலே கால் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரண்ட்டு பீஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு பீஸ் எடுத்து கரெக்டாக இதுக்கிட்ட வைங்க. வச்சுட்டு இந்த டாட் இருக்குது, ஜர்க்கா வெட்டியிருக்கிறேன் இல்லைங்களா, இது வரைக்கும் ஃபஸ்ட்டு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த டாட்டை இந்த டாட்டை விட்டுருங்க. அடுத்த டாட்டு அடுத்த டாட்டு இந்த இதோடு இருக்கா இந்த இடத்துல இப்படி வைங்க. வச்சிங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு பட்டி வந்துடும். இதை வந்து அப்படியே ஒரு ரவுண்டு பண்ணிக்கணும். அவ்வளோதான் பட்டி. இந்த இது வந்து டாட்டுக்கு போயிடும். டாட்டுக்கு போகையில் உங்களுக்கு கரெக்டாக வந்து உட்காரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ என் சேனல் பிடி பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சொல்லித்தரது புரியுதா என்னங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நான் எனக்கு நான் எப்பவும் போல் எப்படி வெட்டுவேனோ அது மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வேறு எந்த குழப்பமும் நான் பண்ணலை.
இதில் ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை கரெக்டாக இருக்குது, உங்கள் நீங்கள் சொல்லித்தரது புரியுதுனாலும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் ஆசையாக இருக்கும். இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் பாருங்கள், என் வீடியோவும் சேர்த்து பாருங்கள். பாய்.